டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTயினுடைய Vacancy increase குறித்து ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்வு எழுதியவர்களில் இருந்தே 5154 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். முழுசாக பார்க்கலாம் வாங்க. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்வு எழுதியவர்களிலிருந்தே 5154 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று தமிழக அரசு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அரசுக்கு வலியுறுத்தல். அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு சங்கங்களும் உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப திமுக அரசை வலியுறுத்தி வருகின்றன. 5154 தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்களை நியமித்து அதன் மூலம் மாணவர்களின் கற்ற நலன் பாதுகாக்கப்படுவதாக திமுக அரசு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளது. ஆனால் இந்த அரசு 2024ஆம் ஆண்டு BT/BRTE பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் 3192 என்று விளம்பரம் செய்து அதற்காக நியமன தேர்வு நடத்தியது. தற்போது இதில் பல பணியிடங்களை குறைத்து சுமார் 2803 பணியிடங்களுக்கு மட்டுமே சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்துள்ளதாக தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. எனவே இந்த ஆண்டு தேர்வு எழுதியவர்களிலிருந்து 5154 காலி பணியிடங்களையும் நிரப்ப ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியுள்ளவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கு தற்காலிகமாக நியமிக்கப்படுபவர்கள் பெற்றோர் சங்கம் மற்றும் தலைமை ஆசிரியர் மூலம் நியமிக்கப்படுகிறார்கள். அவ்வாறு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு நியமிக்கப்பட்டவர்களின் பணிக்காலம் மார்ச் மாதத்துடன் முடிவடைந்து விடுவதாகவும், அதுபோலவே தற்காலிக முதுகலை ஆசிரியர் பணிக்காலம் பிப்ரவரி மாதத்துடன் முடிவடைவதாகவும், இதனால் அரசின் பொதுத் தேர்வுகளுக்கு தேர்வு கண்காணிப்பு பணியாளர் பணிக்கு போதுமான அளவு ஆசிரியர்கள் இருப்பதில்லை என்று தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி 5154 எக்ஸாம் எழுதியிருக்கிறவங்களிருந்தே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி.